நானூறின் முப்பது பர்சன்டேஜ் மதிப்பின் இருபத்தைந்து பர்சன்டேஜ் என்ன? நானூறு இன்டு முப்பது பர்சன்டேஜ் இன்டு இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ். அதை அடுத்தது எழுதுகிறேன். நானூறு முப்பது பர்சன்டேஜ் எப்படி போட்டலாம்? முப்பது டிவைடட் பை ஹண்ட்ரட். இருபத்தஞ்சி எப்படி போட்டலாம்? இருபத்தி ஐந்து டிவைடட் பை ஹண்ட்ரட். ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல். இங்கே ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல். டென்னை டூவுக்கு கொடுத்துடலாம். Five twos are ten, two twos are four. டைரெக்டாகவே ஃபைவ் ஃபைவ் கொடுத்துடலாம். Two two into three into five balance இருக்கக்கூடியது. இப்போ இதை multiply two three are six, six five are thirty. இதுதான் ஆன்சர்.